ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய Spritual Vibe தமிழில் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரியா யோகத்தை நம்ம எளிதில் கற்றுக்கிறதுக்காக நமக்கு சொல்லித் தருவதற்கு Maha Avathar Babaji, அதற்கு அடுத்தபடியாக Lahari Mahasair, Lahari மகாசாயருக்கு பிறகு Youtheswargri, யுக்தேஸ்வருக்கு பிறகு Paramahamsa Yogananthr, இந்த மாதிரி வரிசையாக வந்து நமக்கு ஒரு குடும்பஸ்தர்களும் இந்த விஷயத்தை வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அவங்களாம் எளிமையான முறையில் எப்படி நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி படிப்படியாக சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நம்ம Lahari Mahasair ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றியும் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன ஒரு முத்ரா சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பவி முத்ரா அப்படிங்கிறத பற்றி நான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த சாம்பவி முத்ரா அப்படின்னா என்ன அப்படிங்கிற மட்டும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த சாம்பவி முத்ரா அவர் சொன்ன விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். மற்றபடி எல்லாமே நம்ம வந்து வேற ஒரு பதிவில் பார்த்துக்கலாம். அதாவது நம்ம Maha Avathar Babaji உட்கார்ந்துருக்கார் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் உட்காரலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த விஷயத்தில் எளிமையாக உட்கார முடியுமோ அந்த மாதிரி உட்காந்துக்கலாம். சரிங்களா? உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய இரண்டு புருவங்களுக்கு மத்தியில், சரிங்களா, எல்லாமே அதே விஷயமா தான் வருது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதுதான் வித்தியாசம். இரண்டு புருவங்களுக்கு மத்தியில், அதாவது ரெண்டு கண் இமைகளுக்கு மத்தியில் உங்களுடைய, அதாவது கண் இமைகளுக்கு புருவங்களுக்கு மத்தியில் உங்களுடைய சிந்தனையை கொண்டு போகணும். கொண்டு போய் சிமிட்டாத, அதாவது கண் இமை சிமிட்டாமல் அப்படியே உங்கள் சிந்தனையை வந்து கண் இமைக்கு மத்தியில் கொண்டு போய் அப்படியே சென்டரில் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து அமைதியான சூழ்நிலையில் உட்கார்ந்துட்டார் அப்படின்னா, அதாவது அந்த பார்வையை வந்து நம்ம நினைக்கிற அந்த ஒரு எண்ணத்தை வந்து அந்த இப்போ Maha Avathar Babaji யோ இல்லை Lahari மகாசாயரோ அவரை வந்து இல்லை உங்கள் சாமி முருகரோ சிவனோ யாரையோ அந்த இடத்துல வந்து நிறுத்தி நீங்கள் அப்படியே ஒரே பார்வையில் பார்த்து கொண்டு ஒரு சரியான நிலையில் வந்து நம்ம வந்து அமைதியாக உங்களோட எண்ணங்கள் எங்கிட்டையும் சிதற விடாமல் அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து நீங்கள் உட்காந்துட்டீங்க அப்படின்னா, அந்த அளவுக்கு நம்ம உட்காந்துட்டோம் கண்ணிமைக்காமல் அப்படியே மெதுவாக சைலண்ட்டாக நீங்கள் உங்களுடைய சிந்தனைகள் அனைத்துமே அந்த இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா அதற்கு பெயர் தான் சாம்பவி முத்ரா அப்படின்னு சொல்லி நம்ம Lahari Mahasair வந்து சொல்கிறாரு. இந்த சாம்பவி முத்ரா நிலையை அடையணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருந்து தான் இதை வந்து பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை கண் சிமிட்டாமல் இருந்து அந்த பிரபஞ்சத்தோடு நம்ம ஒன்றி அப்படியே லயித்து இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூழ்நிலை தான் அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் Sambavi முத்ரா. ஸோ இதற்கு முயற்சி பண்ணுறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். ஸோ இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், முடிந்தவங்களுக்கு ஈஸியாக வந்து பழகலாம். ஸோ இது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயங்களை தினசரி நம்ம வந்து செய்து கொண்டே இருக்கும் பொழுது தான் நமக்கு வந்து இந்த பழக்கம் வந்து நமக்கு வரும். Mahavatar Babaji, Lahari Mahasair, Youtheswargri, Paramahamsa Yogananthr எல்லோருக்குமே நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். ஓம் குருவே நன்றி, வணக்கம். நன்றி நண்பர்களே.